நியாயமாக அங்கே நடந்திருக்குதுன்னு கேட்டால் அந்த காவல்துறையை சார்ந்தவங்க ஒரு 4 பேர் வந்து அவங்களை விரட்டியிருந்தாங்கன்னா இவர் வந்து இவரை பாதுகாத்த அந்த இதில் வந்துடும். இப்போ இவர் தன்னை தற்காத்துக்கிறதுக்காக வந்து கத்தி எடுத்த காட்சியை பார்க்குறோம். அங்கே வந்து ஒரு காவல்துறை சார்ந்த ஒரு அதிகாரியும் அங்கே இருக்கிறாரு. அவர் முன்னாடி இவங்க ஓடுறதுன்னு கேட்டால் அப்போ இது வந்து என்னன்னு கேட்டால் இது ஒரு பாசிட்டிவான பார்வை வந்து மக்கள் வந்து கேட்டால் அப்போ ஒரு நபர் வந்து 4 பேரை ஓட விட்டாரு. ஏர்போர்ட் மூர்த்தி வந்தார், அண்ணனை வந்து தரக்குறைவாக பேசினாரு, அவரை நாங்கள் பொழந்துட்டோம், அடிச்சிட்டோம், கிழிச்சிட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறதுக்கான அந்த வாய்ப்பு இல்லாமல் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா வந்து இவர் வந்து அந்த 4 பேரை வந்து ஓட விட்டாரு, அவங்க செருப்பால் அடிச்சாங்க, இவர் கத்தி ஏற்றி கழிச்சிட்டாரு, அப்படி ஆயிடுச்சு. இப்போ என்னன்னா ஏர்போர்ட் மூர்த்தினா முன்னாடி தெரியாமல் இருந்தது, இப்போ பரவலாக தெரிஞ்சது. விசிகாவுக்கு வந்து ஒரு போட்டி அமைப்பாளராக வந்து ஏர்போர்ட் மூர்த்தி வந்து வந்துட்டாருன்னு சொல்ல முடியும் நம்ம. துப்புரவு பணியாளர் செய்கிறவங்க எல்லாருமே வந்து தலித்துகள் தான்ற அந்த பார்வை இருக்கக்கூடாது. தலித்து நீங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களாக பாருங்க, ஏழை எளிய மக்கள் கூட ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் அந்த பணியை செய்கிறவங்க. அந்த துப்புரவு பணியாளர் தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர அங்கே நீங்கள் உங்களுடைய சாதிய பார்வையை அங்கே வைக்கக்கூடாது. அங்கே ஊதிய பிரச்சனை நடக்குது, உங்களோட நிலைப்பாடு என்னங்க? ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து திமுக அரசுக்கு இவர் வந்து பார்த்தீங்கன்னா பெண்டாகி போகும்போது அப்போ இவங்களுடைய குரல்கள் வந்து வலிமையாகுது. யாருடைய குரல் வலிமையாகுதுன்னா இப்போது வார்த்தை பிரயோகங்களில் நான் தலையிடல. வார்த்தை பிரயோகங்களில் வந்து வந்து அது யார் வந்து ஆபாசமாக பேசினாலோ கடுமையாக பேசினாலோ அது தப்பு தான். ஆனால் வைக்கக்கூடிய அந்த டேட்டா விஷயம் இருக்குல்ல, குற்றச்சாட்டு அடிப்பா. அப்போ நீங்கள் என்னதான் தலித் கட்சி தலித் இப்போ ஒரு மேடையில் சொல்கிறாரு, அதை இவர் நேரடியாக விமர்சனம் பண்ணுறாரு. எந்த சூழ்நிலையும் வந்து ஒடுக்கப்பட்ட வகுப்பில் சார்ந்தவங்க ஒருத்தர் முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு இவரே சொல்கிறாரு. அது உண்மையாக இருந்தால் கூட நீங்கள் சொல்லக்கூடாது சார். அதை நீங்கள் சொல்கிறது உண்மையாக கூட இருக்கலாம், உங்களுக்கு வந்த தகவல் அடிப்படையில் இருக்கலாம், இல்லை உங்களோட அனுபவத்தில் அடிப்படையாக இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். எம்பி ஆக முடியும், எம்எல்ஏ ஆக முடியும், ஆனால் முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு சொல்றது எப்படி? நீங்களே சொல்லிட்டீங்க 2011 சிறுத்தைகள் ஆண்டுன்னீங்க, அப்புறம் 21 ஆண்டுகள் நீங்க, எப்போதான் ஆண்டு? அப்போ இந்த இடத்துல வந்து கேட்டால் திருமாவளவனுடைய நீண்ட அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சாதிச்சது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. நீங்கள் லிஸ்ட்டு போடலாம், நாங்கள் இதை பேசணும் அதை பேசணும், ஈழத்தமிழுக்காக போராடணும், காவிரி நீர் பிரச்சனை, கடந்த கால வரலாறு எடுத்து நீங்கள் நிறைய சொல்லலாம். ஆனால் அந்த சமுதாயத்துக்கு கிடைச்சது என்ன அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்கு. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி டக்குன்னு தூக்கி போடுவாங்க ரிசர்வேஷனை, நாங்கள் சாதிச்சது இதுதான் சொல்லிட்டு. அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமுதாய மக்களுக்கு நீங்கள் என்ன சாதிச்சிங்கன்றது ஒரு கேள்வி இருக்குல்ல. 2 எம்பி பற்றி சாதிச்சிட்டோம், 4 எம்எல்ஏ பற்றி சாதிச்சிட்டோம், அதை தாண்டி.
ரியல் ஒன் உறவுகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான தகவல்கள் பலவற்றை பகிர்ந்து கொள்ள நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மற்றும் பத்திரிகையாளர் che guevara ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ வந்து puratchi tamilagam katchi தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி அவருடைய கைது, ஐசிஜி வார்டில் இருக்கக்கூடிய நிகழ்வு, இந்த கைதின் பின்னணியில விசிகாவுடைய அழுத்தம் இருக்குமா சார்?
கண்டிப்பாக இருக்கும் சார். கூட்டணி கட்சி தானே சார், அவங்கள கூல் டவுன் பண்ணணும். இன்னொரு பக்கம் இதுவே கூட நான் சொல்கிறேன் கேட்டால் அவர் உண்மையிலேயே நெஞ்சு வலி தானா, இல்லை நெஞ்சு வலி வழக்கமாக தெரியல சார், கைது பண்ணாலே வந்து நெஞ்சு வலி வரும் சரிங்களா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து நெஞ்சு வலி வந்து அவர் உண்மையிலே இதெல்லாம் போக போக தான் தெரியும் இது உண்மையான நெஞ்சு வலியா இல்லை.
இல்ல ஹாஸ்பிட்டல்ல செக் பண்ணும்போது அவருக்கு பிபி அதிகமாக இருந்தது அப்படிங்கிற கருத்துக்கள் வழக்கறிஞர் முன் வச்சிருக்காங்க.
பிபி எப்பவுமே வந்து சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிபி ஏறுறது இறங்குறதுலாம் சகஜம்தான். ஆனால் பரவலாக உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கிற மக்கள் கருத்து தானே அதுவும் நம்ம பேசுறது மக்கள் கருத்து பேசியானல. கைது பண்ணும்போது தான் இவங்களுக்கு வந்து பிபி சுகரு எல்லாமே வரும். அதுக்கப்புறம் செக் பண்ணுவாங்க. அவர் 2-3 நாள் வந்து சிறையில் இருப்பாங்க. கைது பண்ணணும்னு நினச்சா இப்போ நான் கேட்குறேன் வந்து ஒரு கட்டத்தில் வந்து கண்டிப்பாக கைது பண்ணணும் போது இவரை கொண்டு போகலையா, செந்தில் பாலாஜியை கொண்டு போகலையா, எப்படிலாம் நடந்து பார்த்தோம்ல சொல்கிறேன் நான். ஸோ இதெல்லாம் வந்து சில நேரங்களில் இது உண்மையாக கூட இருக்கலாம். நம்ம எதுக்கு அவர் உடலில் சரியில்லை நல்லா இருக்கார் நம்ம ஏன் சொல்லணும், உண்மையாக கூட இருக்கலாம். ஆனால் பரவலாக என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து கைது பண்ணவங்கன்னா உடனே வந்து அவங்கள வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறது, ஒரு முக்கிய புள்ளியில் கைது செய்யும் போது அவங்கள வந்து மருத்துவமனை கொண்டு போய் வைப்பாங்க. அப்போ ஒரு 3 நாளைக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. நான் இதை வந்து சொல்லக்கூடிய என்னென்னா கருத்து, கடந்த காலத்தில் சார் தலையை வெட்டுறலாம் பேசியிருக்காங்க சார். இதே நயினார் நாகேந்திரன் வைகோ சொன்னார்ல, நாக்கை வெட்டுவோம் தலையை வெட்டுவோம் ஏதோ சொல்லியிருக்கிறாரு. இதே நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்கிறாங்க. ஏன் வைகோ பேசாத பேச்சா, எச் ராஜா பேசாத பேச்சா, திமுகவில் வந்து பேசாத பேச்சா? நீங்கள் லிஸ்ட்டை போட்டிங்கன்னா முதல்ல வந்து லிஸ்ட்லேயே இவங்க தான் இருப்பாங்க முதல்ல. திமுக பேசாத பேச்சா, ஏன் வந்து எடப்பாடி பேசவே இல்லையா? வேட்டி கட்டிய வந்து மீசை வச்ச ஆம்பளையாக இருந்தால், வேட்டி கட்டிய ஆம்பளையாக இருந்தாலும் பேசலையா முதலமைச்சர்? இதே ஸ்டாலினை பேசலையா? ஸோ எல்லாம் மேடை பேசுனது இதெல்லாம் இந்த வீர வசனங்கள்லாம் எல்லாரும் பேசுனது தான். ஆனால் thirumavalavan பேசவே இல்லையா? எல்லாரும் பேசியிருக்காங்க, ஒவ்வொரு காலகட்டத்தில் பேசியிருக்காங்க, அவ்வளோதான்.
இப்போ இந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவருடைய கைது விவகாரத்தை எடுத்துக்கும் போது தான் இப்போ ஒரு கேள்வி உருவாகிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா வந்து ஏர்போர்ட் மூர்த்தி கைது செய்யப்பட்ட நிகழ்வு இப்போ விசிகாவுக்கு பின்னடைவா அல்லது வந்து எப்படி புரிந்து கொள்வது?
இல்லை எனக்கு தெரிஞ்சது என்னன்னா இதை இப்படி பார்க்கணும். என்னென்னு கேட்டிங்கன்னா இங்கே தலித் அமைப்புகள் பொறுத்த வரைக்கும் விசிகா மட்டும்தான் இன்றைக்கி வந்து ஒரு பிரதான கட்சியாக இருக்குது. மற்ற கட்சிகள்லாம் இருக்குது இல்லைன்ற மாதிரி இருக்குது. அதாவது வலிமை இல்லாத கட்சிகளாக இருக்குது. சமீபத்தில் கூட உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், சாத்தை பாக்கியராஜ் ஒருத்தர் இறந்துட்டார். இன்னும் பழைய தலித் தலைவர்கள் நிறைய பேர் இறந்துட்டாங்க. இப்போ வந்து வலிமையாக இருக்கிற கட்சினா அது வந்து விசிகா தான் இருக்குது.
viduthalai siruthaigal katchi தான்.
ஆம்ஸ்ட்ராங் இருந்தார் வந்து பார்த்தீங்கன்னா சார் முதல்ல ஒரு விஷயம் சொல்கிறேன், என் பார்வையில் நான் சொல்கிறேன். நான் பார்த்த தலைவர்களை வந்து என்னென்னா ஒரு 3 பேர் வந்து தலித் மக்களுக்கான தலைவராக இருந்தாங்க. அது வந்து மூர்த்தி, பூவை மூர்த்தி. அது வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவ் இது வரைக்கும் கிடையவே கிடையாது. யாரும் வந்து சொல்கிறேன், அவர் லீடர்ஷிப், தலித் லீடர்ஷிப்னா அவர் வந்து, ஆனால் அவர் வந்து ஒரு காலப்போக்கில் வந்து அங்கே அவர் மீதும் வந்து ஒரு கிரிமினல் முத்திரை வந்து அப்படியே ஒரு லேயர் கொண்டு வந்துட்டு ஒரு கட்டத்தில் அவர் இறந்துட்டாருன்னு வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். ஆனால் வந்து தலித் லீடர்ஷிப்னா வந்து பூவை மூர்த்தி தான், ஒரு ஸ்ட்ராங் லீடர்ஷிப் சொல்லிட்டு. அவருக்கு வந்து கவர்ச்சியாக பேச தெரியாது, எதுக்கு முனையாக பேச தெரியாது. ஆனால் வந்து ஒரு ப்ராக்டிக்கலாக ஒரு யதார்த்தவாதியாக பேசுவார் மேடையில். ரொம்ப ஸ்ட்ராங்கான பொசிஷன் இருக்குது. அதுக்கு ஒரு என்ன கேட்டால் ஒரு ஆதிக்க சக்திக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்தாங்க. அடுத்ததாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லணும்னா நிறைய பேர் சொல்ல முடியும், ஒவ்வொருத்தர் சொல்ல முடியும். நாம் பார்த்த வரைக்கும் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா மணல்மேடு சங்கர். ஒவ்வொரு வீட்லையும் இன்றைக்கும் மணல்மேடு சங்கரோட போட்டோக்கள் இருக்கும். ஆனால் ஒரு கட்டத்தில் கிரிமினல் முத்திரை வந்து கொடுத்து அவர் வந்து என்கவுண்டர் ஆனதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த என்கவுண்டர்லாம் வித்தியாசமாக இருந்த என்கவுண்டர் எல்லாம். அப்போ இப்போ கடைசியாக உங்களுக்கு தெரியும் வந்து ஆம்ஸ்ட்ராங். ஆம்ஸ்ட்ராங் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் அவர்கிட்ட பேசியிருக்கேன். அவருடைய பின்னணி அது இது எல்லாம் சொல்லுவாங்க தான். பட் நான் பார்த்த வரைக்கும் தான் சொல்ல முடியும் கேட்டேன். என்கிட்ட ஒரு 3 மணி நேரம் பேசியிருக்காரு. தெளிந்த ஒரு அரசியல் பார்வை இருந்தது. எல்லா கட்சிகளும் குறித்து ஒரு பார்வை அவருக்கு இருந்து, தெளிந்த அரசியல் பார்வை இருந்தது. ரொம்ப வந்து பேச பேச கேட்கலாம் அந்த மாதிரி இருக்கும். அவர் பேசுறது வந்து நீங்கள் கவர்ச்சிகரமான வந்து வார்த்தைகள்லாம் போட மாட்டார். ரொம்ப யதார்த்தவாதியாக பேசுறது. அவ்வளோ நல்ல சிறந்த நல்ல அரசியல் ஞானம் இருந்தது. ஆனால் எப்படி அவருக்கு வந்து ஒரு கேங்ஸ்டர்ன்ற ஒரு மாதிரி ஒரு முத்திரை குத்தி கிட்டத்தட்ட அவர் வந்து மர்டர் செய்யப்பட்டார். அது ஒரு பக்கம் இதுவாயிடுச்சு. அப்போ இங்கே வந்து யாரும் வந்து தலித்துகளுக்கான இப்போ நம்ம ரொம்ப எதிர்பார்த்தது வந்து ரஞ்சித் எதிர்பார்த்தோம். உண்மையிலேயே ரஞ்சித் எதிர்பார்த்தோம்னா ஒரு இளம் வந்து ஒரு தலைவர், தலித் மக்களுக்கான எதிர்காலத்தில் ஒரு பெரிய தலைவராக வருவார்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் சினிமான்ற அந்த ஒரு வட்டத்துக்குள்ளே சுருங்கிட்டார் அவர். அடுத்து வரல. நீலம் பண்பாட்டு மையம் அது இதுன்னு வச்சிருக்கிறாரு. எதிர்காலம் எப்படி சொல்ல முடியாது ஃபியூச்சர். ஆனால் இப்போதைக்கு வந்து கேட்டால் சினிமா சுற்றி அவருடைய பயணங்கள் அப்படியே போயிடுச்சு. அப்போது இங்கே வந்து அடுத்த ஒரு லீடர்ஷிப்பு அப்படின்னு சொல்லி சொன்னால் இப்போ ஆம்ஸ்ட்ராங் கட்சி உங்களுக்கு தெரியும், வழக்கறிஞர் ஆனந்தன் தலைமையில் ஒன்று இருக்குது, அந்த அம்மா தலைமையில் இருக்குது. அப்போது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வந்து தலித் மக்களுக்கான ஒரு லீடர்ஷிப்னா அது வந்து விசிகா தான். அதை விட்டால் வேறு ஆல்டர்னேட்டிவ் இல்லைன்ற மாதிரி இருக்குது. இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி வந்து இந்த சம்பவத்துக்கு பிறகு தமிழ்நாடு முழுவதும் அறியப்பட்ட ஒரு தலைவராயிட்டார். இது இந்த சம்பவத்தினால,
விசிகா ஏர்போர்ட் மூர்த்தி மோதலுக்கு பிறகு
உண்மை அது. அதாவது கேட்டால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட் மூர்த்தினா வந்து தெரியாத முக்கூடெலாம் இருக்கு இல்லையா, மூல முக்கூடெலாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் வந்து தெரிஞ்சவர் ஆகிட்டு. எனக்கு கேட்டால் விசிகாவால் வந்து
செருப்பால்
செருப்பால் அடித்து இவருடைய சாகசம் பெருசாக பேசப்படுது. இதில் என்னென்ன ஓப்பனாக பேசணும், அதாவது 4 விசிகாவினரை வந்து இவர் ஓட விட்டார், அப்படிதான் பரவலாக இருக்குது. நம்ம பார்க்குற காட்சி அப்படிதான் இருக்குது. தனித்து போராடுறது ஒரு பெரிய, அது ஒரு ஒரு இது ஒரு வீரம் தானே, அது தைரியம் தான்.
ஒரு தைரியம் தான், ஒரு மன தைரியம்.
அந்த இடத்துல அவர் மேலே ஒரு எதிர்கொள்ளும் போது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு காவல்துறை அதிகாரி இருந்தும் கூட இவர் வந்து தன்னை தற்காத்துக்கிறதுக்காக அந்த 4 பேரையும் ஓட விட்டார். நியாயமாக அங்கே நடந்திருக்குதுன்னு கேட்டால் அந்த காவல்துறையை சார்ந்தவங்க ஒரு 4 பேர் வந்து அவங்கள விரட்டியிருந்தாங்கன்னா இவர் வந்து இவரை பாதுகாத்த அந்த இதில் வந்துடும். இப்போ இவர் தன்னை தற்காத்துக்கிறதுக்காக வந்து கத்தி எடுத்த காட்சியை பார்க்குறோம். அங்கே வந்து ஒரு காவல்துறை சார்ந்த ஒரு அதிகாரியும் அங்கே இருக்கிறாரு. அவர் முன்னாடி இவங்க ஓடுறதுன்னு கேட்டால் அப்போ இது வந்து என்ன கேட்டால் இது ஒரு பாசிட்டிவான பார்வை வந்து மக்கள் வந்து கேட்டால் அப்போ ஒரு நபர் வந்து 4 பேரை ஓட விட்டார் அப்படின்னு.
இந்த சினிமாவில பார்க்கக்கூடிய காட்சி அங்க நிஜத்துல நடந்திருக்கு.
அதாவது ஏர்போர்ட் மூர்த்தி வந்தார், அண்ணனை வந்து தரக்குறைவாக பேசினார், அவரை நாங்கள் பொழந்துட்டோம், அடிச்சிட்டோம், கிழிச்சிட்டோம் அப்படின்னு வந்து சொல்கிறதுக்கான அந்த வாய்ப்பு இல்லாமல் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா வந்து இவர் வந்து அந்த 4 பேரை வந்து ஓட விட்டார், அவங்க செருப்பால் அடித்தாங்க, இவர் கத்தி ஏற்றி கழிச்சிட்டாரு, அப்படி ஆயிடுச்சு. இப்போ என்னன்னா ஏர்போர்ட் மூர்த்தினா முன்னாடி தெரியாமல் இருந்தது, இப்போ பரவலாக தெரிஞ்சது. சிறைக்கு ஒருவேளை சிறையில் அடைக்கப்பட்டார்னா அது இன்னும் கூட ஒரு பாப்புலாரிட்டி வரும்னு சொல்லி கூட மருத்துவமனையில் வச்சு கூட இருக்கலாம். நான் சந்தேகப்படுறேன். என்னென்னா இவரை கொண்டு போய் சிறையில் வச்சாங்கன்னா இன்னும் கொஞ்சம் பாப்புலாரிட்டி அதிகமாகிடும். இப்போ சவுக்கு சங்கர் ஏற்கனவே 2 லட்சம் பேர் தான் பார்த்துருந்தாங்க. அவன் உள்ளே போயிட்டு வந்த பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா 5 லட்சம் பேர் பார்க்குறாங்க ஒரு வீடியோ போட்டால். இதானே இது இன்றைக்கி அந்த மாதிரி ஆயிடுச்சு சூழ்நிலை. நான் எதுக்கும் நான் யாரையும் பூஸ்ட் பண்ணுறதுக்காக பேசல சார், இருக்கிற விஷயத்தை பேசி தானே ஆகணும். இருந்தாலும் கஞ்சா கேஸு, அந்த கேஸு, இந்த கேஸு எல்லாம் போட்டு அது போனோடனே இப்போ வந்து கேட்டால் 5 லட்சம் பேர் பார்க்குறாங்க அந்த வீடியோவை. முன்னாடி 2 லட்சம் பேர் தான் பார்த்துருந்தாங்க. இப்போ இவருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து ஒரு வீடியோவில் வந்து பேசுனாருன்னா 1 லட்சம் பேர் பார்ப்பாங்க. இப்போ நாளைக்கே நீங்கள் கூப்பிட்டு நேர்காணல் கொடுத்தீங்கன்னா 2 லட்சம் பேர் பார்ப்பாங்க. அப்போது அவருக்கு ஒரு பாப்புலாரிட்டி வந்து கிடச்சினதுக்காக கூட மருத்துவமனையில் வச்சுட்டு ரிலீஸ் ஆகலாம். ஆனால் ஒரு வந்து விசிகாவுக்கு வந்து ஒரு போட்டி அமைப்பாளராக வந்து airport மூர்த்தி வந்து வந்துட்டாருன்னு சொல்ல முடியும். நம்ம வந்துட்டார். அதாவது விசிகாவுக்கு ஒரு போட்டி அமைப்பா, தலித் தமிழுக்கு ஒரு போட்டி அமைப்பா.
இதுவரைக்கும் பெரிய அளவுல வெளியில தெரியாமல் ஒரு பறையர் பேரவைய புரட்சி தமிழக கட்சியை ரன் பண்ணிட்டு இருந்த ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை பொறுத்த வரைக்கும்
ஆமாம் ஆமாம் இருந்தது. இது இயல்பாக நடக்கும் சார். எப்படின்னா இப்போ விசிகாவுக்கு வந்து மாற்று கருத்து உள்ளவங்க இருக்கிறாங்கல்ல. இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விவரமான ஆள், ஆம்ஸ்ட்ராங் அளவுக்கு விவரமானவரான்னு தெரியாது. ஆனால் வந்து இவர் கொஞ்சம் விவரமாக பேசக்கூடிய என்னன்னா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, தலித் மக்களுக்கான ஒரு தொகை வந்து நிதி வந்து பார்த்தீங்கன்னா வரும்போது அந்த நிதியை பயன்படுத்தாமல் திருப்பி அனுப்புகிறாங்கன்னு சொல்கிறாரு. அதுக்கு முன்னாடி வந்து அவர் சில விஷயங்களும் இந்த துப்புரவு பணியாளர்கள், இந்த மாநகராட்சி ஊழியர்கள் சம்மந்தமாக அந்த கான்ட்ராக்ட், கழிவறை கான்ட்ராக்ட் சம்மந்தமாக நிறைய விஷயம் அவர் வந்து பேசுகிறாரு. கேட்டால் அப்போ யாரோ அவருக்கு வந்து டேட்டா எடுத்து கொடுக்குறாங்க, அவர் பேசக்கூடியது துல்லியமாக இருக்குது. அரசும் கூட அந்த வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காகலாம் கைது பண்ணவே இல்லை, கடந்து தான் போகுது. அவர் இந்த மாதிரி ஒரு பொய்யான குற்றச்சாட்டு சொன்னாருன்னு சொல்லிட்டு அந்த அடிப்படையில் அவர் மேலே வழக்கெல்லாம் பதிவு பண்ணவே இல்லை, கடந்து தான் போகிறாங்க. ஆனால் இந்த விஷயத்தை கேட்டால் விசிகாவோட அந்த மோதல், அவருடைய மோதல் வந்து கேட்டால் திமுகவை காட்டிலும் விசிகா மீது கடுமையான மோதல் அவர் வந்து வச்சதுனால விளைவு. இப்போ இவங்க திருப்பி தாக்குற விளைவு என்னன்னு கேட்டால், இவர் பேசக்கூடியது எல்லாமே சரிதான், ஏற்கனவே தலித்துகளுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை வந்து பயன்படுத்தாமல் திருப்பி அனுப்பிச்சாங்க, அதை கேட்டார், அது கேட்குறாரு. ஸோ அதனால இது வந்து ஒரு ஒரு பாப்புலாரிட்டி தான் இந்த மேட்டர்னால வந்து அவருக்கு.
இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி அவருடைய பேச்சை பொறுத்த வரைக்கும் அந்த டேட்டாஸ் ஃபண்டு திருப்பி அனுப்பப்பட்டது போன்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ மக்கள் மத்தியில போய் ரீச் ஆகுறது, தலித் சமுதாய மக்கள் மத்தியில போய் ரீச் ஆகுறது அப்படின்னா thirumavalavan உடைய முகத்திரை கிழிக்கப்பட்டிருக்கிறது, கிழிந்திருக்கிறது அப்படின்னு தானே பார்ப்பாங்க.
அப்படிதான் இது கேட்டால் இதில் வந்து எனக்கு ஒரு விஷயம் சார், இந்த விஷயத்தில் வந்து thirumavalavan அவர்கள் வந்து சமீப காலங்களில் அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே வந்து ஒரு 2-3 வருஷமாக வந்து கொஞ்சம் என்ன சொல்கிறது, அவருடைய அந்த சிறந்த அரசியல் பண்பாளர்ன்றதுல வந்து லெஃப்ட் ஆகிற மாதிரி தான் பல காட்சிகள் என்னால் சொல்ல முடியும். அவர் மேடையில் வந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய ஒரு வார்த்தைகள் சொல்கிறேன். ஒரு விஷயம் வந்து ஒரு சில்லியான ஒரு விஷயம் சொல்கிறேன், ஒரு பெரிய விஷயம் நான் சொல்கிறேன். அவர் வந்து பேசக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டால், parayan சொல்லிட்டு வருவான், அவனை செருப்பால் அடிங்க அப்படின்னு சொல்லி சொன்னது வந்து ஒட்டுமொத்தமாக அந்த பறையர் சமூகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அது வந்து பெரிய அளவில் அதிருப்தி ஆச்சு.
பெரிய அதிருப்தி.
அன்றைக்கே ஸ்டெப் டவுன் அவர் கொஞ்சம், அது பெரிய விஷயம் ஒன்று. அதை தாண்டி அவருடைய மேடையில் வந்து பேசும்போது சொல்கிறாருடா, இந்த கம்பியெல்லாம் வந்து ஒரு அண்ணனுக்கு வயது மூப்பு கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன், வயசாச்சுன்னா சில பேர் அப்படி பேசுவாங்கல்ல, இந்த கம்பியெல்லாம் நீங்கள் ஒரு ஒரு முறையும் எடுத்துகிட்டு போயிடுறீங்க, அது நாங்கள் பணம் கொடுத்துட்டு கிடக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அப்போ அந்த மக்களை வந்து ரொம்ப குறைச்சி மதிப்பிடுற மாதிரி ஆயிடுதுல்ல. அந்த கம்பி எவனோ 10 பேர் கூட எடுத்துகிட்டு போகலாம் சார், நீங்கள் சொல்லக்கூடாது. அது அந்த இடத்த சொல்லக்கூடாது, பொதுவெளியை சொல்லக்கூடாது.
பொது வழியில அதுவும்
நீங்கள் மைக்கு முன்னாடி பேசுகிறீங்க, நீங்கள் இந்த கம்பியெல்லாம் நீங்கள் தூக்கிட்டு போயிடுறீங்க, அப்புறம் ஒரு ஒரு முறையும் நாங்கள் அதுக்கு பணம் கொடுத்துட்ருக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து அது வந்து அந்த இடம் சரி. அதுதான் வயது மூப்புன்னு நான் நினைக்கிறேன். அதே சமயத்தில் வந்து ஒரு மீடியா வந்து பேசும்போது எப்போவுமே கோவப்படாதவர், ஒருவேளை சுற்றி இருக்கிற நபர்கள் வந்தாலும் அதனால ஏற்பட தெரில, ஒருத்தருக்கு வந்து நீங்கள் திமுக காரராக சொன்னால் கூட அவ்வளோ ஆவேசப்பட வேண்டிய கோவப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அது வந்து அவர் ஏன்னா மீடியாவை வந்து சந்திக்கிறது வந்து ஒரு சிலரில் வந்து ரொம்ப வந்து ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் அணுகக்கூடியவர். அவர் எப்படி திடீர்னு இந்த மாதிரி எமோஷன் ஆகிறாருன்றது ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ அதனால் சமீப காலத்தில் அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே வந்து முன்னுக்கு முரண் பேசுறது சில நேரங்களில். இப்போ நேற்று கூட அன்புமணி குறித்து அவர் வந்து சில வாதங்கள் வச்சார்ல, அது கூட ஏற்புடையதே கிடையாது. ரெண்டாவது, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து முக்கியமான விஷயம் நடக்குது, சம்பள பிரச்சனை நடக்குது துப்புரவு பணியாளருக்கு, அப்போ போயிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய அஜெண்டாவை கொண்டு வந்து வைக்கிறீங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த வேலையே செய்யக்கூடாதுன்றது தான் வந்து என்னுடைய எண்ணம். ரைட்டு, அது இப்போ சொல்ல முடியாதுல்ல. இப்போ அவங்க சம்பள பிரச்சனை தான் நடந்துட்டு இருக்கு. துப்புரவு பணியாளர் செய்கிறவங்க எல்லாருமே வந்து தலித்துகள் தான்ற அந்த பார்வையும் இருக்கக்கூடாது. தலித்துன்னு நீங்கள் ஒடுக்கப்பட்ட மக்களாக பாருங்கள், ஏழை எளிய மக்கள் கூட ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் அந்த பணியை செய்கிறவங்க. அந்த துப்புரவு பணியாளர் தான் நீங்கள் பார்க்கணுமே தவிர அங்கே நீங்கள் உங்களுடைய சாதிய பார்வையை அங்கே வைக்கக்கூடாது. அங்கே ஊதிய பிரச்சனை நடக்குது, உங்களோட நிலைப்பாடு என்னங்க? ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து திமுக அரசுக்கு இவர் வந்து பார்த்தீங்கன்னா பெண்டாகி போகும்போது அப்போ இவங்களுடைய குரல்கள் வந்து வலிமையாகுது. யாருடைய குரல் வலிமையாகுதுன்னா இப்போது இவருடைய ஏர்போர்ட் மூர்த்தியோட வந்து அவர் சொல்லக்கூடிய சில கருத்துக்கள் வந்து வலிமை பெறுது. ரொம்ப பெண்டாகி போகிறாரு. வார்த்தை பிரயோகங்களில் நான் தலையிடல. வார்த்தை பிரயோகங்களில் வந்து வந்து அது யார் வந்து ஆபாசமாக பேசினாலோ கடுமையாக பேசினாலோ அது தப்பு தான். ஆனால் வைக்கக்கூடிய அந்த டேட்டா விஷயம் இருக்குல்ல, குற்றச்சாட்டு அடிப்பா. அப்போ நீங்கள் என்ன தான் தலித் கட்சி தலித் இப்போது ஒரு மேடையில் சொல்கிறாரு, அதை இவர் நேரடியாக விமர்சனம் பண்ணுறாரு. எந்த சூழ்நிலையிலையும் வந்து ஒடுக்கப்பட்ட வகுப்பில் சார்ந்தவங்க ஒருத்தர் முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு இவரே சொல்கிறாரு. அது உண்மையாக இருந்தால் கூட நீங்கள் சொல்லக்கூடாது சார். அதை நீங்கள் சொல்கிறது உண்மையாக கூட இருக்கலாம், உங்களுக்கு வந்த தகவல் அடிப்படையில் இருக்கலாம், இல்லை உங்களோட அனுபவத்தில் அடிப்படையாக இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். எம்பி ஆக முடியும், எம்எல்ஏ ஆக முடியும், ஆனால் முதலமைச்சர் ஆக முடியாதுன்னு சொல்கிறது எப்படி எப்படி சொல்லுங்கள்? இப்போ நீங்களே ஒரு இடத்துல சொல்கிறீங்க துணை முதல்வர் என்னை ரொம்ப டீக்ரேட் பண்ணுற மாதிரி இருக்குது, சீப்பாக சொல்கிற மாதிரி இருக்கு. அப்போ நீங்களே என்ன சொல்றீங்கன்னா இந்த இடத்துல எப்படி முரணாவது பாருங்க. துணை முதலமைச்சர் யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க, அது வந்து நீங்கள் என்ன சொல்றீங்க கேட்டீங்கன்னா அது வந்து என்ன ரொம்ப சீப்பாக இருக்குது, ஏன் முதலமைச்சர் ஆகக்கூடாதா நீங்களே கேட்குறீங்க. நீங்களே அதை சொல்லுங்க. துணை முதலமைச்சர் சொல்லும்போது ஏன் முதலமைச்சர் சொல்லக்கூடாதா அப்படின்னு. அப்போ நீங்களே ஒரு மேடையில் என்ன சொல்லி கேட்டீங்கன்னா எந்த சூழ்நிலையும் முதலமைச்சர் ஆக முடியாது, அதுக்கான வந்து இங்கே வந்து கட்டமைப்பு அப்படி இருக்காது. இது வந்து இதுதான் முரண். இந்த இடத்துல அவர் வந்து சொல்கிறார் ஏதாவது ஒன்று. இப்போ நம்ம இலக்கு என்ன சார்? நீங்களே சொல்லிட்டீங்க 2011 சிறுத்தைகள் ஆண்டுன்னீங்க, அப்புறம் 21 ஆண்டுகள் நீங்கள், எப்போ தான் ஆண்டு?
அப்போ இந்த இடத்துல வந்து கேட்டால் thirumavalavan உடைய நீண்ட அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சாதிச்சது அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. நீங்கள் லிஸ்ட்டு போடலாம், நாங்கள் இதை பேசணும் அதை பேசணும், ஈழத்தமிழுக்காக போராடணும், காவிரி நீர் பிரச்சனை, கடந்த கால வரலாறு எடுத்து நீங்கள் நிறைய சொல்லலாம். ஆனால் அந்த சமுதாயத்துக்கு கிடைச்சது என்ன அப்படின்னு சொல்ல வேண்டியிருக்காரு. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி டக்குன்னு தூக்கி போடுவாங்க ரிசர்வேஷனை, நாங்கள் சாதிச்சது இதுதான் சொல்லிட்டு. அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சமுதாய மக்களுக்கு நீங்கள் என்ன சாதிச்சிங்கன்றது ஒரு கேள்வி இருக்குல்ல. 2 எம்பி பற்றி சாதிச்சிட்டோம், 4 எம்எல்ஏ பற்றி சாதிச்சிட்டோம், அதை தாண்டி அப்படி ஒரு கேள்வி வந்து இப்போ ஏர்போர்ட் மூர்த்தி மாதிரி இன்னைக்கு வந்து இந்த ஏர்போர்ட் மூர்த்தி இல்லாமல் போகலாம், வந்து ஆம்ஸ்ட்ராங் இல்லாமல் போகலாம், இந்த போய் மூர்த்தி இல்லாமல் போகலாம், இந்த ஜெகன்மூர்த்தி இல்லாமல் போகலாம். ஆனால் வந்து நீங்கள் வந்து இத்தனை ஆண்டு காலம் அரசியல் கட்சி நீங்கள் நடத்துகிறீங்க, நீங்கள் 2 தடவை 3 தடவை எம்பியாக இருந்திருக்கிறீங்க, எம்எல்ஏ, நீங்கள் வந்து சாதிச்சது என்ன, விசிகா சாதிச்சது என்ன இந்த மக்களுக்குன்னு சொல்லி கேள்வி வரும்ல. மற்றவங்க கேட்குறவங்க கேட்காம போயிடுவாங்க. உங்கள் கட்சியிலேருந்து யாராவது ஒருத்தர் கேள்வி கேட்டாங்கன்னா அது பதில் சொல்லணும்ல.
அதே சமுதாய மக்கள் கேள்வியை முன்வைக்கும் போது அதுக்கான பதில் அங்க கேள்விக்குறியா தானே.
ஆமாம், நீங்கள் என்ன சாதிப்ப முக்கியமான விஷயங்கள்ல நீங்கள் லெஃப்ட் ஆகுறீன்றதை மக்கள் நோட் பண்ணுறாங்க. இந்த குறிப்பாக அந்த துப்புரவு பணியாளர்கள் விஷயத்திலேயே நீங்கள் வந்து நம்ம பார்த்தோம், உங்களுடைய மென்மையான போக்குன்னு ஒன்று இருக்குல்ல, அது இருக்க தானே செய்யுது, அது அண்ணனே மறுக்க மாட்டார். மற்றபடி வந்து இது உங்களை தூண்டி விட்டு அவர் தான் அனுப்புனார் இவங்களை அட்டாக் பண்ணுறதுக்கு எனக்கு அதில் நம்பிக்கை. அந்த மாதிரி சீப்பான மனிதர் கிடையாது திருமா. பட் என்னன்னா கடந்த காலத்தில் உங்களுடைய ஒவ்வொரு வார்த்தையும் பார்க்குறாங்களே, நீங்களே ஊக்குவிக்கிற மாதிரி ஆயிடுச்சுல. பறையன்னு சொல்லிட்டு வந்தாலும் செருப்பால் அடிங்கன்னு சொல்றது, அவனை கண்டுக்காதீங்கப்பா, அவன் என்னவாவது பேசிட்டு போகிறான், நம்மளுடைய இலக்கு என்ன, நம்ம பயணிப்போம் அப்படி சொல்கிறது தானே கரெக்டாக இருக்குமே தவிர, பறையன்னு சொல்லிட்டு வந்தா அவனை அடிங்கன்னு சொல்லும்போது அதை நிகழ்த்தி காட்டிட்டாங்க.
வன்முறை அங்கு பேசப்பட்டிருக்கிறது.
ஆமாம், அது பேசக்கூடாது இல்லை, எந்த சூழ்நிலையும் பேசக்கூடாது இல்லை. நீங்கள் 35 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி வந்து பேசுனது வேற, பாராளுமன்றம் பொறுக்கிகளின் கூடாரம்னு பேசுனீங்க, அங்கே தான் நம்ம இப்போ உட்காந்துருக்கிறோம். அப்போது நம்ம முழுக்க முழுக்க இந்திய அரசியலமைப்பு வந்து அந்த அந்த ஸ்ட்ரக்சருக்குள்ளே நம்ம வரோம். யாராக இருந்தாலும் அதானே. அப்போ இங்கே சட்டப்படி தான் நடக்க முடியும். பறையான்னு வந்துட்டு வந்தால் நீங்கள் செருப்பாடிங்க சொன்னால் அப்போ நீங்கள் எப்படி ஜனநாயகவாதி?
இப்போ இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் முக்கியமான கேள்வி ஒன்று, அதாவது இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் விசிகாவுக்கு எதிராக புரட்சி தமிழகம் paraiyar peravai, அதாவது திருமாவுக்கு எதிராக ஏர்போர்ட் மூர்த்தி மிகப்பெரிய அளவுல சவாலாக இருப்பாரா?
கண்டிப்பாக வந்து இப்போ அவர் இப்போ அடுத்த கட்டம் இந்த சிறையிலேருந்து அவர் வந்தார்னா அவருக்கு ஒரு கூட்டம், ஏற்கனவே கூட்டம் இருக்குது, அது வேறு விஷயம். இப்போ வெளிப்படையாக நிறைய பேச ஆரம்பிச்சாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதுதான் இந்த இடத்துல அண்ணனும் கவனிக்கணும், இந்த இடத்துல அதில் விசிகால இருக்கிற நபர்களும் கவனிக்கணும். பெரும்பாலான ஊடகங்கள் வந்து, ஊடகங்கள்னு யார் சொல்கிறேன், அவர் கேட்டார்ல, அந்த வக்கீல் கேட்டார்ல, கேட்டார் இல்லையா, அவர் திரு ரஜினிகாந்த் கேட்டார்ல, என்னன்னா வந்து நீங்கள் எந்த சேனல் கேட்டார்ல.
யூடியூப் சேனல்கள்.
இப்போ பெரும்பாலான யூடியூப் சேனல்கள் எல்லாமே வந்து யாருக்கு சப்போர்ட்டாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஏர்போர்ட் மூர்த்தி சப்போர்ட்டாக இருக்குது. இப்போ புரியுதுங்களா? ஊடகம் தான் மக்கள், மக்கள் தான் ஊடகம். ஊடகம் நடத்துறவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் 100 பேர் பார்க்குறான், 500 பேர் பார்க்குறான், 1000 பேர் பார்க்குறான், லட்சம் பேர் பார்க்குறான், கோடி பேர் பார்க்குறான்னு சொன்னால் அவங்க எல்லாம் வந்து மக்கள். அவங்க வந்து அசை போடுவாங்க, நடக்கிற விஷயங்களை பற்றி பேசுவாங்க, அசை போடுவாங்க, அதை பார்ப்பாங்க, பேசுவாங்க, மனசுக்குள்ளே பேசிப்பாங்க. ஒவ்வொருத்தர் வீடியோ பார்க்குறது தான். இப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டால் முழுக்க முழுக்க இப்போ வந்து ஏர்போர்ட் மூர்த்திக்கு ஒரு ஆதரவு இருக்குது.
உங்களுக்கு ஏன் என்னென்னா, நீங்கள் கடந்த காலத்தில் யூடியூப்பும் நீங்கள் வந்து பேசணுங்க, உங்கள் சைடில் யூடியூப்ல ஒரு 10 பேர் ஒன்றா இருக்கலாம். ஆனால் கிட்டத்தட்ட ஏராளமான ஊடகங்கள் வந்து இன்றைக்கி வந்து ஏர்போர்ட் மூர்த்திக்கு சப்போர்ட்டாக இருக்குது சார். இதெல்லாம் நம்ம போகிற போகிற சொல்கிறது கிடையாது சார். இன்டெலிஜென்ஸ் ஒன்று இருக்குது சார். யாரும் ஏமாற்ற, காவல்துறையை யாரும் ஏமாற்ற முடியாது. அவங்களுக்கு இதுக்குன்னு ஒரு துறை வந்து நுண்ணறிவுத்துறை தனியாக செயல்படுது. அவங்க இந்த ரிப்போர்ட்டை போடுவாங்க. யாருக்கு ஆதரவு இருக்குன்னு கேட்டிங்கன்னா வந்து ஏர்போர்ட் மூர்த்திக்கு தான் ஆதரவு இருக்குது. நீங்கள் 1000 சொல்லலாம், பார்த்தோம் கத்தி எடுத்தாரு, கீச்சாரு கீச்சா எல்லாம் சொல்லலாம். ஆனால் வந்து இன்றைக்கி வந்து மக்கள் வந்து ஊடகங்கள், பெரும்பாலான ஊடகங்கள் வந்து இதை கண்டிக்குது. பெரும்பாலான தலைவர்கள் வந்து கண்டிக்காத தலைவர்கள் கூட கடந்து போகலாம் வேணாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது தவறு, அவங்களோட மனசாட்சி இது தப்பு, விசிகால இருக்கவங்க இப்படி நடந்திருக்கக்கூடாது. அப்போ இந்த ஒரு குற்ற நிகழ்வு நடக்குது. இன்னைக்கு இந்த நிமிடம் வரைக்கும், நம்ம இப்போ பேசிட்டு இருக்கிற நிமிடம் வரைக்கும் விசிகா தலைவர் வந்து வாய் திறக்கவே இல்லை. இது எப்படி? இதோ நீங்கள் இப்போ நீங்கள் வந்து இந்த சம்பவத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நடந்து கிட்டத்தட்ட 24 மணி நேரம் முடிஞ்சிருச்சு. உங்கள் யாரோ ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் பேசுகிறாரு, திரு ரஜினிகாந்த் அவர்கள் பேசுகிறாரு. அப்போ பேசும்போது கேட்டால் அடுத்த கட்டம் தலைவர் நீங்கள் பேசணும்ல, நீங்கள் பேசாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? நீங்கள் வந்து ஒரு மீடியாவில் இன்றைக்கி உங்கள் நிலைமை எப்படி ஆச்சு கேட்டால், ஒவ்வொரு ஊடகமும் வந்து பார்த்தீங்கன்னா thirumavalavan வந்து வாய் திறக்கவே இல்லை, மௌனமாக இருக்காரு அப்படின்னு பேசுது. எல்லா ஊடகம் நான் சொல்கிறேன், யூடியூப் இவங்க சொல்கிறாங்க, இவங்க அவங்க லாங்குவேஜ் சொல்லுவாங்க. எல்லா யூடியூப்லையும் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு செய்தியை போட்டு பாருங்கள் கத்தியில் கிழிச்சிட்டாரு சொல்லி நீங்கள் டேக் பண்ணிட்டு இருக்கீங்க. எத்தனை பேருக்கு டேக் பண்ணுவீங்க? ஊடக வலிமை மிகப்பெரிய வலிமை அது. அதுவும் குறிப்பாக வந்து இவர் வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு சார்பாகவும் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாரு, நாம் தமிழர் சார்பாகவும் இருக்கிறார். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இணைய வலிமைன்றது நாம் தமிழருக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான வந்து இருக்குது. அவங்களுடைய போர்ஷன் வந்து இணைய வலிமை வந்து சக்தி வாய்ந்த வந்து ஒரு போர்ஷனாக வந்து நாம் தமிழ் இருக்குது இணையத்தில். அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அவர் அவங்களுக்கு வந்து நாம் தமிழர் சார்பாக இருக்கும்போது உங்களுக்கு நீங்கள் எப்படி இருக்கணும்? அதுக்கு பதில் நீங்கள் உங்கள் இணையத்தில் நீங்கள் உங்கள் செய்திகளை நீங்கள் நீங்கள் உங்களுக்கு இட்டு கட்டி உங்களை சமாதானம் பண்ணிக்கிட்டு இல்லை உங்கள் பக்கம் நியாயத்தை கூட நீங்கள் சொல்லுங்கள். இன்றைக்கி நீங்கள் ஊடகமே இல்லாமல் இருக்கீங்க, யூடியூப்புன்னு.
இல்ல, ஏற்கனவே சமீபத்துல தான் thirumavalavan அவர்களை பொறுத்த வரைக்கும் யூடியூப் சேனல்கள்ல அதிகமா போய் பேசாதீங்க அப்படின்னு கட்டுப்பாடுகள் வேற போட்டிருந்தாங்க.
அதுதான் சார், அதுதான் ஒரு அந்த வார்த்தை பயன் தான் இன்றைக்கி அனுபவிக்கிறது. இன்றைக்கி ஏர்போர்ட் மூர்த்தி பக்கம் வந்து எல்லா மீடியாவும் இருக்குது, எல்லா யூடியூப்லும் இருக்குது. அந்த வார்த்தையை ஏன் இவரே இப்போ யூடியூபர் தானே சொல்கிறாங்க, அதில் என்ன ஆனந்தம்னு கேட்குறேன் நான். அவர் வந்து ஒரு கட்சிக்கு தலைவர், சரிங்களா? எப்படியும் அவருக்கு ஒரு 10 பேர் தான் கூட சார். நீங்கள் லெட்டர் பேர் வச்ச கட்சிலாம் இல்லையா இன்னைக்கு? அப்போ அவர் கட்சி தலைவராக அவரை காட்டக்கூடாது, அவரை என்னவா காட்டணும்? அவர் யூடியூபராக சொல்லுங்கள். யூடியூப்னா அவர் இது பத்திரிகையாளர்னு சொல்ல முடியாது, வேற எந்த ப்ராப்ளம்னு சொல்ல முடியாது, யூடியூபர்னு சொல்லுங்க. அதில் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு ஆனந்தம். அதுதான் நான் பார்க்குறேன். இவங்களோட வார்த்தை பிரயோகங்களை வச்சு தான் நான் சொல்கிறேன். கடந்த காலத்தில் அண்ணன் திரும்பவும் அப்படி தான் பேசியிருக்காரு. யூடியூப்ல போய் ஒரு 1000 ரூபாய்க்கு பேசுகிறான், அது நான் அவ்வளோ கேவலமா உங்களுக்கு? நான் கேட்குறேன். அந்த யூடியூப்ல இல்லாமல் தானே நீங்கள் இருக்கிறீங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் மட்டும்தான் நீங்கள் பேசுவீங்களா நீங்கள்?
பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி சார்.